70 கட்சிகளில் இது ஒரு கட்சி. ஆனா அந்த 70 கட்சிகளும் ஒரு அடிமை கூட்டம், நக்கி பிழைக்கின்ற கூட்டம். இந்த இரண்டு கட்சிகளை எதிர்க்க முடியாத, துணிவில்லாத, தைரியமில்லாத கூட்டத்துக்கு மத்தியில அச்சம் தவிர் நேர்மைகொள் அரசியல் களத்துல உண்மையாக நேர்மையாக மக்களுக்கு போராடுகின்ற ஒரு இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இயக்கம். அதனால தான் நம்மளை எதிர்க்கிறான். இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை மட்டும் ஏன் எதிர்க்கிறான்? ஏன்னா இந்த கட்சி மட்டும்தான் ஆளும் கட்சியாக வர வேண்டும் என்ற முதல் அரசியல் களத்திலே கொள்கை கொண்ட கட்சி. இரண்டு கட்சிகளுக்கு மத்தியில் எதிர்க்கட்சியாக வந்த கட்சி. இன்றளவும் கூட கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்கார கட்சி தேமுதிக கட்சி. அதனால தான் நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கிறான். அதிகாரத்திற்கு வந்தால் நாம் நன்மை மட்டும்தான் செய்வோம் என்பதனால் தான் நம்மை புறக்கணிக்க நினைக்கிறான். இந்த புறக்கணி